வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒருபொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகின்ற குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய அந்த உணவின் மூலமாகவே குணப்படுத்த முடியும். உணவின் மூலமாக குணப்படுத்துவது என்று கேட்டால், உணவை மருந்தாக்கும் கலையை கற்றுக்கொண்டால், உணவை அதனுடைய தன்மை மாறாமல் சாப்பிட கற்றுக்கொண்டால், உணவை பக்குவப்படுத்தி சாப்பிட கற்றுக்கொண்டால் உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை ஏற்படக்கூடிய எந்த ஒரு குறைபாடுகளையும் நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாகவே முழுமையாக குணப்படுத்த முடியும் என்கிற நிதர்சனமான உண்மையோடு நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு சூரணம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த சூரணத்துல நாம் கீரைகளை கொண்டு நம்மளுடைய சுற்றுப்புற சூழலில் நம்ம வீட்டுக்கு அருகில் நம்மளோடு விளைந்து கொண்டிருக்கின்ற, எப்பொழுதுமே கிடைத்து கொண்டிருக்கின்ற அந்த கீரைகளை கொண்டு ஒரு சூரணம் தயாரித்து நாம் மருந்தாகவும் அதனையே இயற்கை உணவாகவும் எடுத்துக்கொண்டு வருகின்றோம். எதற்காக நாம் சூரணம் தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம் கேட்டால், கீரைகளை நம்மளால் முழுமையாக தொடர்ந்து கிடைக்காத பட்சத்துல அதற்கு மாற்றாக கீரைகள் கிடைக்கும் பொழுது அதனை தயார் வாங்கி நாம் சூரணம் தயாரித்து வைத்துக் கொண்டால் அதனையே இயற்கை உணவாகவும் நாம் பயன்படுத்தி கொள்ளலாம்ங்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்திற்காகத்தான் நாம் கீரை சூரணம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படி இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய ஒரு கீரை சூரணம் என்னவென்றால் பிண்ணாக்கு கீரை. இப்ப பிண்ணாக்கு கீரை எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில எப்பொழுதுமே விளையக்கூடிய ஒரு எளிமையான ஒரு கீரை இந்த பிண்ணாக்கு கீரை. பிண்ணாக்கு கீரை மிக எளிமையான கீரை தான், ஆனால் மருத்துவ குணங்களோ மிக அபரிதமாக இருக்கக்கூடிய ஒரு கீரை இந்த பிண்ணாக்கு கீரை. அப்ப இந்த பிண்ணாக்கு கீரையை வைத்து இன்றைக்கு நாம் தயாரிக்கக்கூடிய ஒரு சூரணம் அது எதற்கு பயன்படுத்தப்பட போகிறது என்று கேட்டால், உடல் சூட்டை தணிப்பதற்கு, அதிகப்படியான உடல் சூட்டை தணிப்பதற்கு இந்த பிண்ணாக்கு கீரை சூரணம் நாம் தயாரிக்க போகின்றோம். ஏனென்றால் உடல் சூடு பொதுவாகவே அதிகப்படியான உடல் உஷ்ணத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் வாரத்திற்கு இரண்டு தடவை எண்ணெய் முழுகுதல், ஆயில் தேய்த்து குளித்தல் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நாம் தேய்த்து குளிப்பது, எண்ணெய் தேய்த்து குளிப்பது என்பது மிகவும் அரிதாகி விட்டதால், அப்போ உடல் சூடை எப்படி மட்டுப்படுத்துவது, உடல் சூடை எப்படி கட்டுப்படுத்துவது என்று கேட்டால் அதற்குண்டான ஒரு சூரணம் தயாரித்து வைத்துக் கொண்டு இதனை நாம் மருந்தாக உட்கொள்ளும் பொழுது அந்த உடல் சூடு தணிவதற்கு இந்த சூரணம் ஒரு அற்புதமான ஒரு உதவி புரியும். எனவே கீரைகள் கீரைகளை பொறுத்தளவுல நடமாடும் சித்தர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இப்ப அப்போ இவ்வளவு அற்புதமாக இருக்கக்கூடிய அந்த கீரையை போற்று என்று நம்மளுடைய தேரையர் வெண்பால கூறப்பட்டிருக்கும். உண்டாகு நன்மை உரைக்க விஷமன்று கொண்டாடு நோய் போய் குணமாகி உண்டி பழுக்க மழை நீங்கி பந்தமர நன்மை இலை கரியாங்கீரையில். இது தேரையர் வெண்பாவில் சொல்லப்பட்ட பாடல். அதாவது மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய நச்சுக்களை எல்லாம் நீக்கி அவனுடைய உடலை வலுப்படுத்தி அவனுடைய மலஜல கழிவுகள் அனைத்தையுமே வெளியேற்றி அந்த மனிதனுக்கு உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை ஏற்படக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நீக்கக்கூடிய அந்த கீரையை வாழ்த்து என்று சொல்வதற்காகத்தான் இந்த தேரையர் வெண்பாவில் கூறப்பட்டிருக்கின்ற இந்த பாடலினுடைய அர்த்தம். அப்பேற்பட்ட கீரைகளைத்தான் நாம் உதாசீனப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். நாம் முறையாக சாப்பிடுவது கிடையாது, அதனுடைய தன்மை மாறாமல் சாப்பிடுவது கிடையாது. அப்ப கீரைகளையும் அதனுடைய தன்மை மாற்றி சாப்பிடும் பொழுது முழு பலனை நமக்கு கிடைக்காது. அந்த அதற்காகத்தான் நாம் கீரைகளை தேர்ந்தெடுத்து சூரணமாக தயார் செய்து வைத்துக் கொண்டு மருந்தாகவும் இயற்கை உணவாகவும் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஓகேங்களா? அப்ப இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூரணம் என்ன சூரணம் என்று சொன்னோம்? பிண்ணாக்கு கீரை. இப்ப பிண்ணாக்கு கீரைக்கு அகத்தியர் குணப்பாடத்துல ஒரு பாடல் உண்டுதானே. ஏற்கனவே அந்த பாடலை பற்றி நாம் சொன்னோம். அது என்ன சொன்னோம்? மலம் இறங்கு, மலம் இறங்கும் வாதம் மிகும் வன்கரப்பான் உண்டாம், சமம் இறங்கு மேகந்தனியும் மலர் விழியாய், மலர் உன் நாக்குக்கு இன்பமாம் ஓடு மணல் வெட்டையெல்லாம் புண்ணாக்கு கீரை உண்ட பேர்க்கு. இது அகத்தியர் குணப்பாடத்துல பாடப்பட்ட ஒரு பாடல். அதாவது மலச்சிக்கல், நீர் அடைப்பு, மேகம் சார்ந்த வியாதிகள் மற்றும் உடல் சூட்டை தணிக்கக்கூடியது இந்த பிண்ணாக்கு கீரை. ஆனால் வாதம் மற்றும் கரப்பானை உண்டு பண்ணும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
அப்ப இதனுடைய இயற்கை தன்மை என்னவென்று பார்த்தோம். மலத்தை இழக்கக்கூடியது, சிறுநீரை பெருக்கக்கூடியது என்று பார்த்தோம். அப்ப இன்னொரு முக்கியமான பயன் என்ன? ஆறாத புண்களையும் ஆற்றக்கூடிய வல்லமை மிக்கது இந்த புண்ணாக்கு கீரை என்று பார்த்தோம். இவ்வளவு அற்புதமான ஆற்றல் நிறைந்த இந்த கீரையை கொண்டுதான் உடல் சூட்டை தணிப்பதற்கு ஒரு சூரணம் தயாரிக்க போகின்றோம். அந்த சூரணத்திற்கு பெயர் பிண்ணாக்கு கீரை நெல்லிக்காய் சூரணம். பிண்ணாக்கு கீரை நெல்லிக்காய் சூரணம். ஓகேங்களா? அப்ப இந்த பிண்ணாக்கு கீரை நெல்லிக்காய் சூரணம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: பிண்ணாக்கு கீரை சாறு ஒரு அரை லிட்டர், பிண்ணாக்கு கீரை சாறு ஒரு அரை லிட்டர், நெல்லிக்காய், பெரு நெல்லிக்காய் என்று சொல்கின்றோம் இல்லையா, பெரிய நெல்லிக்காய். அந்த பெரிய நெல்லிக்காயை உள்ள இருக்கக்கூடிய கொட்டையை நீக்கி அந்த இதுல இருக்கக்கூடிய அந்த நெல்லிக்காயை மட்டும் கட் பண்ணா ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். பெரு நெல்லிக்காய் ஒரு நூறு கிராம், சீரகம் ஒரு நூறு கிராம். அப்போ இந்த பிண்ணாக்கு கீரை நெல்லிக்காய் சூரணம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் மூன்று. அதுல ஒன்று பிண்ணாக்கு கீரை சாறு அரை லிட்டர், பெரு நெல்லிக்காய் நூறு கிராம், சீரகம் நூறு கிராம். இந்த மூன்றை எடுத்து வச்சாச்சா? இப்ப இதை நாம் செய்முறை பார்க்கலாம். முதலில் பிண்ணாக்கு கீரை சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப தேவையான அளவுக்கு பிண்ணாக்கு கீரையை வாங்கி அது பழுப்பு இலைகள் எல்லாம் நீக்கிவிட்டு நல்ல இலைகளை தேர்ந்தெடுத்து மிக்சியில போட்டு தண்ணீர் ஊற்றி அரைத்து அரை லிட்டர் அளவுக்கு சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். அரை லிட்டர் அளவுக்கு சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாவது பெரிய நெல்லிக்காய். பெரிய நெல்லிக்காயை வாங்கி உள்ள இருக்கக்கூடிய கொட்டையெல்லாம் நீக்கி அந்த நெல்லிக்காயை சிறிது சிறிதாக துண்டாக்கி கொள்ள வேண்டும். மூன்றாவது சீரகத்தை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போ அதற்கு பின்பு நாம் என்ன பண்ணணும்னா, அந்த அரைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த பிண்ணாக்கு கீரை சாறுல இந்த நெல்லிக்காயையும் சீரகத்தையும் போட்டு சிறிது நேரம் நன்கு ஊற வைக்க வேண்டும். அப்ப நன்கு ஊறினதுக்கு பின்பு அதனை ஒரு கலக்கு நன்றாக கலக்கி ஒரு பெரிய தாம்பாளத்தட்டுல ஊற்றி நன்கு காய வைக்க வேண்டும். நன்கு காய்ந்ததுக்கு பின்பு பார்த்தால் அது வறட்டித்தன்மை போல் இருக்கும். அதை எடுத்து உடைத்து மிக்சியில போட்டு அரைத்து பொடி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். சூரணம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இதுதான் செய்முறை. என்ன பண்ணணும்? பிண்ணாக்கு கீரையை அரைத்து சாறு எடுத்தோம். பெரு நெல்லிக்காயில கொட்டையை நீக்கி அதை சிறிய துண்டுகளாக்கணும். சீரகத்தை சுத்தப்படுத்தணும். இந்த இரண்டையும் சீரகத்தையும் நெல்லிக்காயையும் அரைத்து வைத்திருக்கக்கூடிய அந்த சாறுல போட்டு கலக்கி நன்கு ஊற வைத்தோம்.
நன்கு ஊறுன அந்த இதை எடுத்து ஒரு பெரிய தட்டுல ஊத்தி பரப்பி காய வைத்தோம். நன்கு காய்ந்ததுக்கு பின்பு அதனை எடுத்து உடைத்து மிக்சியில போட்டு அரைத்து பொடி செய்து வைத்துக் கொண்டோம். இதுதான் நாம் இப்பொழுது சூரணம் தயார் செய்து செய்தாகிவிட்டது. எப்பொழுது சாப்பிடுவது? தினமும் காலை மற்றும் இரவு வேளை. தினமும் காலை மற்றும் இரவு வேளை தலா இரண்டு கிராம் அளவுக்கு அந்த அரைத்து வைத்துள்ள பொடியை எடுத்து சுடுநீரில் கலந்து குடிக்க வேண்டும். காலை மற்றும் இரவு வேளை சாப்பாட்டிற்கு பின்பு இரண்டு கிராம் பொடியை எடுத்து சுடுநீரில் கலந்து குடிக்க வேண்டும். எதற்கு, எந்த குறைபாடுகளை நீக்குவதற்கு இது பயன்படுகின்றது? அதிகப்படியான உடல் சூட்டினால் அவஸ்தைப்படுபவர்களுக்கு, அதிகப்படியான உடல் சூட்டினால் அவஸ்தைப்படுபவர்களுக்கு இந்த சூரணத்தை சாப்பிட்டு வந்தால் உடல் சூ அதிகப்படியான உஷ்ணத்தை இது தணிக்க செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆற்றல் நிறைந்த கீரை தான் இந்த பிண்ணாக்கு கீரை. ஓகேங்களா? அப்போ காலை மற்றும் இரவு வேளை இரண்டு வேளை சாப்பிட்டதுக்கு பின்பு தலா ரெண்டு கிராம். இது எதற்கு பயன்படுத்தப்பட போகிறது? உடல் சூட்டை தணிப்பதற்கு. அப்ப பிண்ணாக்கு கீரை கிடைக்கும் பொழுது உடல் சூடு நமது குடும்பத்தில் யாராவது அதிகப்படியான உஷ்ணத்தினால் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு இந்த சூரணத்தை நாம் தயார் செய்து கொடுக்கலாமா இல்லையா? அப்ப நாம பயன்படுத்தலாம், மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுக்கலாம். அப்ப நாளைக்கு இதே பிண்ணாக்கு கீரையை வச்சுக்கிட்டு இன்னொரு சூரணம் தயாரிக்கலாம். ஓகேங்களா? நன்றி. வாழ்க வளமுடன்.